இது இந்த கண் எனக்கு பாதிப்பாயிருச்சு.
எதுக்காக வந்தது? ஆ.
பாதி இது இதுக்கு கண்ணே தெரியலை.
ஆ.
எதிர்த்தாப்புல உள்ளாலும் தெரியாது.
ஆ.
யாராவது கூட்டிகிட்டு போனால் தான் நான் போக முடியும்.
சரி.
அதுக்கு யாராவது ஆள் தேடிட்டு தான் வீட்டிலே உட்காந்துருப்பேன்.
ஆ.
அப்புறம் நான் இங்கே போன வாரம் வந்து 2 தடவை வந்துட்டேன்.
ஆ.
இப்போ இந்த நேற்று இன்றைக்கி வந்திருக்கேன்.
ஆ.
இன்னும் ஒரு தடவை வர சொல்லியிருக்காங்க. இப்போ எனக்கு பாதி கண் நல்லா தெரிஞ்சிடுச்சு.
பாதி நல்லா தெரியுதா?
நல்லா தெரியுது. பேப்பர் வாசிக்க முடியுது. முதல் பேப்பரை வாசிக்க முடியாது.
பேப்பர் படிக்க முடியாது.
முடியாது. இப்போ பேப்பர் காலையில் கூட பேப்பர் வாசிச்சுட்டு தான் வந்தேன்.
ஆ. ஆ.
அது மாதிரி காலு கை வலியே இருந்துச்சு.
சரி.
அதுவும் எனக்கு இப்போ முக்கால்வாசி சரியாயிடுச்சு.
முக்கால்வாசி சரியாயிடுச்சு.
சரியாயிடுச்சு.
உங்கள் கண் வந்து தெரியாமல் இருந்ததா சுத்தமாக?
ஆமாம்.
ஆ.
இப்போ எனக்கு நல்லா யார் எதிர்த்தாப்புல வர்றா என்ன இதுன்னு தெரியுது.
எல்லாம் தெரியுது.
நான் கார் ஓட்ட முடியலை.
ஆ.
அது மங்கலாக தெரியுது.
ஆ.
அதனால் கார் ஓட்டாமல் இருக்கேன்.
சரி.
அது யாராவது ஆள்.